Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கட்டும். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கட்டும் என்று பவுல் சொன்னார். ஏன் பவுல் அப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் என்றால், ஆபிரகாம் அவனுடைய ஞானத்தில் வந்த விசுவாசத்தால் காத்திருக்கவில்லை. மனுஷ ஞானம் கர்ப்பம் செத்துவிட்டது, வயது ஆகிவிட்டது என்பதாகும். ஆனால் ஆபிரகாமோ தேவ பலத்தால் விசுவாசித்தான். அது அவனுக்கு நன்மையாக முடிந்தது. அன்னாளுடைய விசுவாசம் ஜெபத்தினால் வந்த தேவ பலத்தால் வந்தது. கோலியாத்தை பார்த்து பயந்த யாவரும் மனுஷ ஞானத்தால் பலத்தால் பயந்தார்கள். ஆனால் தாவீதோ தனக்குள் இருந்த அபிஷேகத்தால் தேவ பலத்தை பெற்று தேவ பலத்தால் கோலியாத்தை கொன்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் உபவாசத்தில் இருந்த தன்னை சோதித்த சாத்தானை தேவ பலத்தால் ஜெயித்தார். மேலும் பிலிப்பு பட்டணத்தில் லீதியா வீட்டில் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு பவுலும் சீலாவும் செல்லும் வழியில் குறி சொல்லுகிற ஒரு பெண் எதிர்பட்டு, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் அவளை பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. ஆம், இது மனுஷனுடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தாலே பவுலால் ஆயிற்று. பவுலையும் சீலாவையும் அடித்து சிறைச்சாலையில் தூக்கி போட்டார்கள். அங்கே நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லோருடைய கட்டுக்களும் கலன்று போயிற்று. இதுவும் மனுஷனுடைய ஞானத்தினால் நடந்தது அல்ல, தேவனுடைய பலத்தால் ஆனதே. பவுலுடைய விசுவாசம் அவனுடைய ஞானத்தை வைத்து அல்ல, தேவ பலத்தையே நம்பி விசுவாசித்து பிரசங்கம் பண்ணினார், அற்புதங்களை செய்தார். எனவே பவுலுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர்கள் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. இந்த விசுவாசமும் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவ பலத்தால் ஆன விசுவாசத்தால் இப்படி ஆயிற்று. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கிறார் என்று பவுல் நமக்கு சொல்லியிருக்கிறபடியால் நாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். ஆகையால் நம்முடைய விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்தினால் இல்லாமல் தேவனுடைய பலத்தினால் நாம் எல்லாவற்றையும் எதையும் விசுவாசித்தோமானால் நாமும் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்து அற்புதத்தை பெற்று ஆசீர்வாதமாய் வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்தில் பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் கவலையின் மத்தியிலும் தேவைகளோடு காத்திருக்கிற நாங்கள் மனுஷ ஞானத்தினால் இவைகளை முறியடிக்கவும் இவைகளை மேற்கொள்ளவும் எங்களுக்கு பலனில்லை. எனவே உம்மால் அழைக்கப்பட்ட நாங்கள், உம்மையே நம்பியிருக்கிற நாங்கள், உம்முடைய பலத்தால் உம்முடைய கிருபையால் நாங்கள் இந்த உலகத்தையும் எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் சத்துருக்களையும் மேற்கொண்டு எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.